பேருதான் பெரிய பேரு, ஆனா உள்ள பார்த்தா ஒன்னும் இல்ல, அந்த மாதிரி இருக்குது. பேரு வீடு மட்டும் நிச்சயதார்த்த வீடுன்னு பேர் எடுத்துருச்சு. ஆனா பாரு ஒரு சலனமும் இல்லை. என்ன வீட்டுக்கு வந்த மகாராசி பரபரப்பா வேலை பார்த்தா தானே, ஒன்னையும் காணும். அது சரி, சோறாக்கி தூங்குறதே பெரிய விஷயம். இதுல எங்க இருந்து நாலு வீட்டு வேலையை கட்டி பாக்குற அளவுக்கு விசேஷ வேலையை பாப்பா. நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி. ஏம்மா மருமகளே, எங்க இருக்கிற? கொஞ்சம் சத்த வந்து உன் முகத்தை காட்டு.
அப்பா அப்பா, இப்போ என்னவா இந்த மாமியாருக்கு? கொஞ்ச நேரம் வேலை பார்க்க விட மாட்டாங்கடாப்பா. நைய நைய நையன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு வேலையும் பார்க்கலன்னு கோலம் சொல்றது. அதுலயும் பையன் வந்துட்டா சோதம், ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டு பஞ்சாயத்து வச்சிடுறது. இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் பார்க்கறேன்.
ஏம்மா மருமகளே, இருக்கிறியா இல்லையா நீ வீட்டுல? குரல் கொடுக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு பைத்தியக்கார மாதிரி கூப்பிட்டுன்னு இருக்கேன்.
இதோ வந்துட்டேங்க அத்தை. ம், வரேன் வரேன் இரு. இதுக்கு மேலே போகலன்னா இந்த மாமியார் கிழவி பத்திரக்காளியா ஆடிடுவா போல இருக்குது. அப்பா பாப்பா, அத்தை என்ன வேணும் சொல்லுங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வேலை பார்க்க முடியுதா உங்ககிட்ட?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் அப்படியே ஒரு வேலை விடாம பாக்குற மாதிரி தான் உனக்கு நினப்பு. நாளைக்கு உன் நாத்தனாருக்கு நிச்சயதார்த்தம், உனக்கு அந்த அக்கறையும் பொறுப்பும் கொஞ்சமாவது இருக்குதா? என்னடான்னு இருக்கிற உன் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறதா?
அத்தை எல்லா வேலையும் பார்த்தாச்சு, இன்னும் என்ன வேலை இருக்குது? அதான் கேட்ரிங் விட்டுட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஏன் சொல்ல மாட்டே? காட்டுறீங்க கூட்டுறீங்க எல்லாம் விட்டா அவனுக்கு என்ன தெரியும்? ஏதோ சொல்ற வேலையே செய்வான் கொடுத்த காசுக்கு, அவ்வளவுதானே. நம்ம கல்யாண வீட்டாளுங்க, அதுக்குன்னு நம்ம ஏதோ மொய் எழுதுற சொந்தக்காரங்க மாதிரி வந்து போயிட முடியுமா? நம்ம தான் எல்லாத்தையும் நின்று கட்டு செட்டா பார்க்கணும். அதை விட்டுட்டு என்னத்தை பேசிட்டு இருக்க? காட்டுறீங்க கூட்டுறீங்க என்னமோ போ. இந்த காலத்துல ஒரு கூறும் கிடையாது. கல்யாண வீட்டுக்காரங்களே நம்ம தான், அதுலயும் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்த போறவங்களும் மாப்பிள்ளை வீட்டாளுங்களும் ஒருத்த வார்த்தை பேசிடலாமா நம்மள? நாக்கு மேல பல்ல போட்டு என்ன நிச்சயதார்த்தம் நடத்தி வச்சிங்கன்னு. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம தான் ஆளும் பேருமா நின்று எல்லாத்தையும் பார்க்கணும், சரியா?
ஐயோ அத்தை, இப்போ உங்களுக்கு என்ன வேலை தான் பார்க்கணும் அதை முதல்ல சொல்லுங்க, அதை நான் செய்கிறேன். என்கிட்ட இப்படி ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சிங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலை. தலையும் புரியாம வாலும் புரியாம நான் பாட்டுக்கு நிற்க வேண்டியதான் இங்கே. ஒரு ஒரு வேலையை சொல்லுங்க, நான் அது பக்கம் செஞ்சுக்கிட்டே வந்துடுறேன்.
சரி சரி, போய் ரவிக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? உந்தும் என் பொண்ணுதும். அது ஏதோ பூ போட கொடுத்தீங்களே.
<laughs> அத்தை அது ஒன்றும் பூ இல்லை, ஒர்க்கு, ஆரி ஒர்க் போடுறதுக்கு கொடுத்தோம்.
அதான் அதான் அந்த காரி ஒர்க்கு தான், அதை போய் வாங்கிட்டு வந்தியா?
ஐயோ அத்தை, அதையெல்லாம் சாயந்தரமா அந்த அக்காவே கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்குதான் சொல்றது, உன் கூரோட லட்சணம் எப்படி இருக்குதுன்னு பாரு. ஆமா, சாயந்தரமா ரவிக்கே கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதை போட்டு பார்த்து அளவு சரியில்லை இல்லை ஏதாவது பிரச்சனைனா அதை எப்படி சரி பண்ணுவீங்க? நாளைக்கு காலைல நிச்சயத்தை என்ன தள்ளி வச்சுட்டு ரவிக்கு துணி எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துன்னு இருப்பீங்களா? இல்லைன்னா வேற ரவிக்கே போட்டுப்பியா? நீயாவது பரவாயில்ல, ஆனா என் பொண்ணு என்னத்தை போட்டுக்குவா? அவ கல்யாண பொண்ணு, ஏதோ ஒன்று போட்டுட்டு வர முடியுமா? நீயாவது வேற புடவையோ இல்லை உன் கல்யாண புடவையோ எடுத்து மாட்டின்னு வந்துருவ.
ஆமா, கிழவி திட்டினாலும் கருத்தா தான் கேட்குது. ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா எப்படி மாற்ற முடியும்? அடடா, நான் இதை மறந்தே போயிட்டேனே. அடடா அத்தை அத்தை, உங்க பிரெயின் சூப்பர் பிரெயின் அத்தை. நானே இதை யோசிக்கவே இல்லை. சரி சரி, நான் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இப்பயே கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறேன். ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருந்தால் பண்ணணும், கொண்டு வாங்கன்னு சொல்லிடுறேன்.
என்னத்தையோ பண்ணு. சரி, பூவெல்லாம் வாங்கி வச்சிருந்தோமே, கட்டி கட்டி வச்சாச்சா?
பூவெல்லாம் மல்லிகா அக்காவும் காமாட்சி அக்காவும் கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்கிறேன். நானும் போய் கூட கட்டி வைப்பேன். இதோ சாம்பார் இறக்கிட்டு போலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள தான் நீங்கள் கூப்பிட்டீங்க.
அந்த மாத்திரமாவது அறிவோட இருக்கிறிய, சந்தோஷம். சரி, அந்த வேலை இருக்கட்டும். பால் வாங்குறது அது இதுன்னு இன்னும் 1008 பொருள் வாங்கணும் நாளைக்கு. ஏன்னா பாலெல்லாம் சாயந்தரம் வாங்கினாதான் காலையிலக்கு நல்லா இருக்கும். மற்றபடி வேற என்னென்ன வாங்கணும்னு பார்த்துக்கலாம். சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, அதை வச்சு என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். வீட்டுக்கு தேவையானது சமையலுக்கு தான் வாங்கணும் ராத்திரிக்கு. மற்றபடி நாளைக்கு தான் கேட்ரிங் விட்டீங்களா? கேட்ரிங்.
ம் சரிங்க அத்தை.
சரி சரி, சாம்பார் வச்சு இறக்கிட்டல, நீ போய் அவங்களுக்கு ஒத்தாசையா பூவை கட்டு. கொண்டு வந்து அங்கேயே வச்சுட்டு அவங்களே வேலை வாங்கினா அது தப்பு. நீயும் போய் உட்காந்து கட்டு. சீக்கிரமா கட்டிட்டு நீ சரசா வந்து 4 மணிக்குள்ள என் பையன் கூட கடைக்கு போயிட்டு வா. என்னென்ன வேணும் என்ன ஏதுன்னு நானும் என் பையனும் லிஸ்ட் போட்டு வைக்கிறோம். எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவேன்.
ம் சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
அடடடட, என் புருஷன் இயற்கை ரசிக்கிறதே ஒரு தனி அழகுதான். என்ன ஸ்மார்ட்டா பார்த்துட்டு இருக்காரு. என்னங்க, ஏங்க
என்ன?
ஏங்க காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா? இல்ல இல்ல வேணாம் வேணாம். சர்பத்தோ ஜூஸோ போட்டு கொண்டாடட்டுமா?
எனக்கு என்ன வேணுங்கிறது அப்புறம் இருக்கட்டும். முதல்ல உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு. ஏதோ ஒரு வேலையா வந்து தானே இப்படி கை வச்சுட்டு இருக்க. என்ன வேணுங்கிறத ஸ்ட்ரைட்டா கேளு.
அட போங்க அத்தா, உங்களுக்கு எப்பவுமே குறும்புதான். என்னங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
எதுக்கு எதுக்கு இப்போ உனக்கு 10,000 ரூபாய்? வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் நானும் அண்ணாவும் போய் வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. அம்மா கிட்ட காய்கறியும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். மற்றபடி அந்த இந்த செலவு வெளியே வந்த பொருளை வாங்குறதுக்குன்னும் அம்மா கிட்ட ஒரு 2000 ரூபாய் பணம் கொடுத்துட்டேன். மேலே வேணும்னாலும் கேளுங்கம்மா தரேன்னு சொல்லியிருக்கேன். உனக்கும் கை செலவுக்கு ஒரு 1500 ரூபாய் கொடுத்துருக்குறேன். இன்னும் என்ன வேணும் உனக்கு செலவு? அப்படி அதுவும் 10,000க்கு.
அட எல்லா வீட்டு செலவு வீட்டு நினைப்பு தானே, இது என்னுடைய சொந்த செலவுக்கு. எனக்கு ஒரு புடவை வேணும், அதான்.
10,000க்கு புடவையா? இப்போ அதுக்கு என்ன வேலை வந்துதான்?
ஏன் 10,000க்கு நான் புடவை எடுக்க கூடாதா? ஏன் கொடுத்தா என்னவா உங்களுக்கு?
கொடுக்கறது வேணாங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா. முதல்ல எதுக்கு பணம்னு சொல்லு, எதுக்கு புடவைன்னு சொல்லு. உங்ககிட்ட என்ன புடவையா இல்லை?
எனக்கு வள்ளியோடைய நாத்தனார் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை வேணும், புதுசா கட்டிட்டு போக போறேன். அதான் 10,000க்கு புடவை வேணும்னு கேக்குறேன். வாங்கி தர முடியுமா முடியாதா?
அதான் முடியாதுன்னு சொல்றேன்ல. நீ என்ன கல்யாணம் பொண்ணா 10,000க்கு புடவை கேட்கணுங்கிற? நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு ஏதோ வீட்டில் இருக்கிற புடவையா கட்டிட்டு போ. என்னவோ புடவையே இல்லாதவ மாதிரி. பேசாம போயிடு நர்மதா, காலையில மனுஷனை டென்ஷன் பண்ணிக்கிட்டு.
கடைசியா கேக்குறேன், இப்ப புடவை வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா? இல்லன்னா நான் உங்களை என்னடி அம்மா பண்ணிடுவேன் என் பையனை இல்லன்னாங்கிற. ஐயோ பையன் ஒருத்தனையே சமாளிக்க முடியாது, இதுல அவன் ஆத்தா கறி வேற வந்து நின்னுட்டாலே. இன்னைக்கு கிடைச்ச மாதிரி தான் எனக்கு ஒரு புடவை. ஐயோ ஐயோ என்ன என்ன கிடி கிழிக்க போறான்னு தெரியலையே. சரி சமாளிப்போம். என்ன நான் அப்படி மிரட்டுறேன் என் பையனை? நாங்கெல்லாம் இருக்கும் போதே என் பையனுக்கு இந்த நிலைமை. என்ன சொல்ல, இப்ப பேச பாப்போம். 10,000 ரூபாய் புடவை இல்லைன்னா அம்மனி விசேஷத்துல வந்து நிக்க மாட்டீங்களோ? உங்க கௌரவம் குறைஞ்சிடுமோ? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். போய் விசாரிச்சு பாரு. அந்த வள்ளியோட நாத்தனார் அவ எடுத்திருக்காளான்னு கேளு. நிச்சயத்துக்கு 10,000 ரூபாய்க்கு புடவை. உன்னாட்டம் தானே இருக்கிறா இந்த வீட்டுல ஒருத்தி மூத்தவ. உன்ன மாதிரி ஆடி அவ கூட பிறந்த அண்ணன் கல்யாணத்துக்கே 10,000 ரூபாய்க்கு புடவை எடுக்கல. அந்த புடவையும் நம்மள வேணான்னு அவங்க அம்மா வீட்டுல எடுத்துக்கினேன். அவ குடும்ப பொம்பளையா நீ குடும்ப பொம்பளையா? அது அது வந்து அது அத்த.
நல்லா கேளுங்கம்மா, இவ ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. நல்லா ஒரு கடை விடாம கடை வச்சு வச்சிருக்கா. பானிபூரி கடை, சமோசா கடை, பாவு பஜ்ஜி கடைன்னு எல்லா இடத்துலையும் நான் 500 600ன்னு மாசம் மாசம் கட்டிட்டு இருக்கேன். இந்த செலவெல்லாம் பத்தாதுன்னு பெரிய பெரிய செலவெல்லாம் இழுத்து விடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இவளை நீங்களாவது கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
அட பாவி புருஷா, நீ வேற ஏன் என்ன போட்டு கொடுத்துட்ட? ஐயோ இது சரியான திண்டி பண்டாருன்னு அக்கம் பக்கத்துல அப்பவே சொன்னாங்க பொண்ணு பார்க்க போகும்போது. ஐயோ நான் விட்டுட்டேனே, சாப்பிட்டா என்ன தப்புன்னு நினைச்சேன். இன்னைக்கு ஒரு கடையை விடாம கடை வச்சு சாப்பிடுற அளவுக்கு திண்ணி பண்டாரன்னு தெரியாம போச்சே. என் குடும்ப மானமே போதே. யாராவது கடை வச்சு சோறு துண்ணுட்டு வெளியே வர அளவுக்கு பொம்பளைங்களை பார்த்துருக்கோமா? எல்லாம் என் தலையெழுத்து, நான் வாங்கிட்டு வந்த வரோம். ச்சே. ஐயோ ஐயோ அத்தை தலையெல்லாம் அடிச்சுக்காதீங்க. சரி விடுங்க விடுங்க, எனக்கு புடவைலாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க சண்டை போடாதீங்க என்கிட்ட. அடியே இப்ப என்னமோ நான் உங்களுக்கு புடவை எடுத்து தரேன்னு சொன்ன மாதிரி இருக்குதே. புடவைலாம் எடுத்து தர முடியாது, நிச்சயத்துக்கு இல்ல. அவ கல்யாணத்துக்கு கூட புடவை எடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம ஒன்றும் ஊர்க்காரங்க தான், ஏதோ தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்து வீட்டு ஆளுங்க தான். அவங்க அம்மா கூட தான் எனக்கு சிநேகிதி. அதுக்காக நான் என்ன போய் புடவையை எடுத்துன்னு வரேன்? உன்னாட்டம் அதெல்லாம் ஒண்ணும் எடுக்கக்கூடாது. வீட்டுல இருக்கிற புடவையே கட்டிக்கிட்டா போதும். பேசாம வீட்டு கடை கொடுக்கமா இருக்கிற வழியை பாரு. பேசாம என் மூஞ்சில முடிக்காம இங்க இருந்து கிளம்பு. புடவையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஏதோ வீட்டுல இருக்கிற புடவையே நல்ல புடவைய பார்த்து கட்டின்னு வா. உன்கிட்ட இல்லைன்னா போனா போய் தொலையுது. என் புடவை உனக்கு கொடுக்குறேன், அதை வேணா கட்டிக்க. ஆமா ஆமா, ரொம்ப தான் நல்ல மனசு. இந்த அம்மா புடவையா நான் கட்டிக்கிறதா. எனக்கும் 70 வயசுன்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு எல்லாரும் கிழவி கட்ட புடவைய கொடுக்குறேன்னு சொல்ற பாரு. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா பாரு. விடு விடு, இப்ப ஏதாவது பேசினா அம்மா பையனை சேர்ந்து என்ன நச்சு எடுத்துருவாங்க. இந்த ஆளை சாயந்தரம் கவனிச்சுக்கிறேன். எங்க போனாலும் ராத்திரி ரூமுக்கு தானே வரணும் படுக்கிறதுக்கு. இன்னைக்கு திண்ணையில படுக்க வைக்கிறேன், நல்லா குளிர் எடுக்கட்டும். என்னடி எங்க மொனமொனப்ப?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை. நான் என் புடவையே கட்டிக்கிறேன்னு சொன்னேன் அத்தை. உங்க புடவை எதுக்கு எனக்கு? நான் எந்த கட்டிக்கிறேன் போதும் அதுவேன்னு சொன்னேன். உங்க புடவைய நீங்க நல்லதா பார்த்து விசேஷத்துக்கு கட்டி வரீங்கல்ல, அதனால எனக்கு வேணாம்னு சொன்னாங்க அத்தை. ரொம்ப சந்தோஷம். போ, போய் அடுப்பாண்ட ஒத்தையில கஷ்டப்படுறா, போய் அவளுக்கு ஒத்தாசை பண்ணு போ. சரிங்க அத்தை.